F T P தமிழருக்கு வணக்கம். செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் அவர்களோட பிறந்த நாள், அதாவது நூற்றி நாற்பத்தெட்டாவது பிறந்த நாள் வந்து இந்த வருஷம் வந்துச்சு. ஸோ நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து தாம்பூலத்தட்டில் மலர்களையும் அப்படியே மாலையெல்லாம் வச்சு பெரியார் திடலுக்கே போய், அதுலையும் குறிப்பாக பெரியார் திடலுக்குள்ளே போகும்போது செருப்பே போடாமல் போயிட்டு அஞ்சலி செலுத்தினார். அது உண்மையிலேயே பார்க்கும்போது உண்மை ஜென்ரலாக அது பார்க்கும்போது உண்மையிலேயே அது பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா வந்து ஸோ தமிழ்நாட்டுக்கு ஒரு அரசியல் பண்ணணும்னா ஸோ சில விஷயங்கள்லாம் பண்ணணும். அதை வந்து நடிகர் விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாகவே பண்றாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் இது வந்து ஒரு பயங்கரமான விமர்சனத்துக்குள்ளாகவும் ஆணுச்சு. ஏன்னா வந்து ஒன்ஸ் அது பெரியாருக்கு போய் அவர் மரியாதை செலுத்தினது பார்த்தீங்கன்னா ஒரு சார்பற்ற மக்கள் வந்து அதை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அது யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்க என்னடான்னா வந்து இந்த கட்சிக்கு பதிலாக தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்க வந்து இது வந்து விஜய் வந்து திமுகவோட பி டீமு அப்படிங்கிற மாதிரியும், எப்படின்னா வந்து ஆஹ் இவங்க திராவிட பாதைகள்லாம் போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விமர்சனம் பண்றாங்க. ஆனா வந்து ஜென்ரலா இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து உண்மையிலேயே ரொம்ப தெளிவாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தோணுது. ஏன்னா அவர் வந்து அரசியல் பண்ண போறது வந்து தமிழ்நாட்டில். ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஸோ முக்கியமாக திராவிட கட்சிகள் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளாக ஆளுங்கட்சியாக இருக்குது, மாறி மாறி டிஎம்கே ஆர் ஏடிஎம்கே அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்று கட்சி, ஒரு தேசிய கட்சியால் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆட்சி பிடிக்கிறது வந்து இப்போதைக்கு இல்லை, இன்னும் ஒரு அடுத்த ஒரு தலைமுறையை தாண்டினாலும் அது நடக்குமாங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா அப்படி ஒரு திராவிட கட்சிகள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக தன்னோட பேஸை வந்து தமிழ்நாட்டில் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அவங்க வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை தனிப்பையாக ஆட்சி பிடிக்கிறது வந்து நடக்காத காரியம் இப்போதைக்கு, இப்போதைக்கு இல்லை எப்போதைக்குமே அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத சார்பற்ற ஒரு கட்சியாக தான் தன்னை அடையாளப்படுத்திக்கணும்னு நினைப்பாரே தவிர ஒரு மதத்தை நோக்கி போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தன்னை எப்பவுமே அடையாளப்படுத்திக்க மாட்டாரு அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாகவே இருப்பார். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அவர் வந்து ட்விட்டர்ல வாழ்த்து சொல்லலை. சொல்லாததுக்கு பார்த்தீங்கன்னா அது கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஸோ விஜய் வந்து கண்டிப்பாக அப்படியே திமுகவே ஃபாலோ பண்றாரு. ஏன்னா திமுகல பார்த்தீங்கன்னா சில கொள்கைகள்லாம் இருக்கு. அவங்க ஆரம்பத்துல இருந்தே அவங்க பார்த்தீங்கன்னா திகால இருந்து பிரிஞ்சு வந்து அண்ணா திமுக ஆரம்பிச்சார். அவங்க ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஆஹ் திகாவோட கொள்கைகள் தான் வந்து அவங்களோட ரத்தத்திலே ஊறி போச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியா இருக்கட்டும், ஒரு கோகுலாஷ்டமியா இருக்கட்டும், அந்த மாதிரி பண்டிகைகள்லாம் வந்து அவங்க வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை வந்து கொண்டாடவும் மாட்டாங்க, அது மாதிரி என்கரேஜும் பண்ண மாட்டாங்க. பொங்கலுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்டிகைகள் வாழ்த்து சொல்லுவாங்க. தவிர ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹிந்துயிசம் ஃபாலோ பண்ற ஒரு பண்டிகைகளுக்கு அவங்க வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா விஜயும் அவர்கள் திமுகவே ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் அதை விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அதெல்லாம் மீறி அவர் இப்போ வந்து பெரியார் நீங்க என்னதான் விமர்சனம் பண்ணீங்க, என்னோட கொள்கை இதுதாங்கிறத வந்து திட்டவட்டமா தெரிவிச்சிட்டாரு. அது குறிப்பாக வந்து பெரியாருக்கு அஞ்சலி செலுத்தினது, அவர் பர்த்டேக்கு போய் அஞ்சலி செலுத்தினது வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட அவரோட கொள்கை வந்து ஒரு சமூக நீதி கொள்கை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஸ்ட்ராங்காகவே பதிவு பண்ணிட்டாரு. ஏன்னா இதெல்லாம் பண்ணாதான் தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு வங்கியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும், ஓட்டு வங்கியை வாங்க முடியுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது வந்து விஜய் அவர்கள் வந்து இவ்வளவு நாள் ஸ்டடி பண்ணாம இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவரோட அரசியல் ஆலோசகர்கள் இருப்பாங்க, எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, ஸோ இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம எல்கேஜின்னு ஒரு படம் வந்தது, ஆர்ஜே பாலாஜி. ஸோ அந்த பாலாஜி பார்த்தீங்கன்னா பிரியா ஆனந்த் வந்து ஒருத்தங்க வந்துருப்பாங்க, அவரோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அவரோட அரசியலுக்கெல்லாம் எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக விஜய் சாரும் அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மாதிரி ஒரு ஆளுங்களை வச்சிருப்பாரு. அது நமக்கு வெளியே தெரியாது. கண்டிப்பாக அவங்கள வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும், இந்த கலர்ல ஷர்ட் போடுங்க, ஸோ இந்த கட்சி கொடி இந்த கலர்ல இருக்கணும், ஸோ அந்த மாதிரி இந்த யானைக்கெல்லாம் ஒரு சிம்பிள், இந்த பாட்டு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி, இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணுங்க, குங்குமம் போட்டு வைங்க, எல்லாமே ஒரு ஒரு ஆலோசகர் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி அந்த அரசியல் ஆலோசகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பண்ணுங்க சார், இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து நமக்கான ஒரு ஸ்ட்ராங் பேஸை ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு சரியான ஒரு இதாக இருக்கும், இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் பண்ணதுக்கப்புறம் விஜய் வந்து ஒரு ஏத்திஸ்ட்டை போயிட்டு போய் விஷ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வந்து தந்தை பெரியாரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து ஒரு ஒரு கடவுள் மறுப்பை மட்டும் சொல்லலை, அவர் வந்து ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்காரு. சமூக நீதியாக இருக்கட்டும், பெண்கள் விடுதலையாக இருக்கட்டும், வைக்கம் போராட்டம், இந்த மாதிரி அவர் வந்து பகுத்தறிவு பகலவன், அவரை வந்து தென்னகத்தின் சாக்ரட்டிஸ், அவரை பற்றி சொல்லிட்டே போகலாம், அடிக்கிட்டே போகலாம். அவ்வளோ அவர் வந்து சாகும் வரை ஒரு போராளியாக தான் இருந்தார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதருக்கு வந்து அவர் அஞ்சலி செலுத்தினவர் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் கிடையாது. விமர்சனத்துக்கு ஏன் இவ்வளவு விமர்சனம் ஆகுதுங்கிறதே பெரிய டவுட்டாக இருக்கு. ஏன்னா இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போ டைம்ல வந்து தான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இரண்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வேலையை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஒரு ரெண்டு பேரை வந்து ரெப்ரஸன்டேட்டிவா இறக்குனாரு. அதுக்கப்புறம் வந்து என்னோட அரசியல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக அரசியல், அதை நோக்கி தான் என்னோட அரசியல் பயணம் போகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாரு. அதுக்கப்புறம் தர்பார் தான் லாஸ்ட் படம், அதுக்கப்புறம் நான் தீவிர அரசியல் இறங்க போறேன் அப்படின்லாம் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அவர் வந்து அதுக்கப்புறம் உடல்நல சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அரசியல் ஆரம்பிக்க போறதில்லைன்னு சொல்லி டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கலைச்சிட்டாரு. அப்பேற்பட்ட ஒரு ரஜினி சாரே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பெரியாரை பத்தி பேசும்போது பெரியாரை பொறுத்த வரைக்கும் கடவுள் மறுப்பு மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியாது, தவிர மற்றபடி அவர் பண்ண விஷயங்கள் எல்லாமே நான் அவர் கூட அவர் அவர் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக தான் பார்க்குறேன். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் அவர் அப்படின்லாம் வந்து அப்படி சொன்னார். ஸோ ஆனால் அதே வந்து ரஜினி ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பயங்கரமாக இது பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, இது வந்து திமுகவோட பி டீமு, இது ஒரு திராவிட கட்சி அப்படின்லாம் வந்து பயங்கரமான விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஒரு பெரியாருக்கு போய் அஞ்சலி செலுத்துறதுனால வந்து ஒரு டக்குன்னு இவர் இப்படி விமர்சனம் பண்ணுறாங்களேங்கிறத பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு வேடிக்கையாக தான் இருக்கு. ஏன்னா வந்து ஒன்ஸ் அரசியலில் வந்து அவர் இறங்கிட்டார், அதுக்கே ஒரு மிகப்பெரிய சல்யூட். ஏன்னா இவ்வளோ ஒரு பீக்கஸ்ட் ஒரு ஒரு டைம்ல ஒரு கெரியர்ல, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமே எங்கேயோ போயிட்டு இருக்கு, ஒரு படத்துக்கு போனால் எகிரிட்டு இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு கோல்டன் டைம் அதை வந்து அப்படியே விட்டுட்டு இது ஒரு படம் தான் நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே தீவிர அரசியல் இறங்க போறேன் அப்படின்னு சொன்னதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கட்சியான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த பட்ட ஒரு விஷயத்துல அவர் இறங்குறாருங்கும் போது அதுக்கு ஒரு விமர்சனம் எக்கச்சக்கம் தான் வரும். தளபதி சிக்ஸ்டீன் வந்து அவர் கடைசி படமா இருக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படியோ அரசியலை தர்மடி வாங்கிட்டு திரும்பவும் சினிமாவுக்கு வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே திரும்பவும் சினிமா நடிச்சாலுமே வந்து அது ஒரு பெரிய குற்றம் கிடையாது. சினிமா தான் ஒரு பெரிய ஆளாக்குனுச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அரசியலை போட்டிட்டு ஸோ அதில் ஒரு ரிசல்ட் பார்த்துட்டு திரும்பவும் அவரோட பாப்புலாரிட்டி கெயின் பண்ணுறதுக்கு இன்னொரு படம் நடிச்சு இன்னும் ரெண்டு படம் நடிக்கிறது கூட ஒரு தப்பான விஷயம் கிடையாது. அதுக்கப்புறம் படம் நடிச்சு அந்த படங்கள் மூலியமா தன்னோட அரசியலை கூட அவர் வளர்த்துக்கலாம். ஸோ அப்படிதான் வந்து கமலஹாசன்லாம் பண்ணாரு, அப்படிதான் எம்ஜிஆரே பண்ணாரு. எம்ஜிஆர் வந்து திமுக விட்டு வெளில வரும்போது அண்ணா திமுக கட்சியா இருக்கும்போது அதுக்கப்புறம் தான் இதயக்கனி, உலகம் சுற்றும் வாலிபன் போன்ற நிறைய படங்கள் நடிச்சாரு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா தன்னோட கட்சி கொடியா இருக்கட்டும், கொள்கைகளா இருக்கட்டும், வசனங்கள் மூலியமா வந்து மக்கள் மக்கள் கிட்ட போய் சேர்த்துக்கிட்டு இருந்தார். ஸோ ஏன்னா சினிமா ஒரு பவர்ஃபுல் மீடியம். ஸோ அதே விஜய் சார் ஃபாலோ பண்றது கூட தப்பு இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இப்போ வந்து திராவிட கட்சிக்கு பி டீம், திராவிட வெற்றி கழகம் இப்படி பல விமர்சனங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. அது வரது வந்து ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு வந்து அது ப்ளஸ்ஸாக தான் இருக்குமே தவிர மைனஸாக இருக்குமான்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் தான் எப்பயுமே ஆளும். ஸோ திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் இன்னொரு கட்சி வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கனவுகளோட நினைச்சு பார்க்க முடியாது. ஸோ அவரோட கட்சி கொள்கைகளும் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றே ஒரு விஷயத்துல தான் இருக்கு. ஸோ மாநாடு முதல் மாநில மாநாடு எப்போ நடக்குமோ ஸோ அப்போ வந்து டோட்டலாகவே வந்து அவர் அவரோட பேச்சு எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ அவர் இதை நோக்கி தான் போக போறாரு, அவரோட அரசியல் பயணம் இதெல்லாம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது, என்னென்னலாம் பண்ண போறாருங்கிறது அடுத்தடுத்த ஏதாவது விஷயம் சொல்லிடுவாரு. அது எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து மாநாடு நடத்தணும். மாநாடு நடத்தினாதான் ஸோ தமிழக வெற்றி கழகம் என்ன மாதிரி ஒரு கழகம் அப்படிங்கிற ஒரு தெளிவு மக்களுக்கு போய் புரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது வரைக்கும் ஒரு ஏகப்பட்ட விமர்சனம் வந்துட்டு தான் இருக்கும். அந்த விமர்சனம்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க வாய்ப்பு இல்லை விஜய் சார். ஸோ அடுத்தடுத்து அவர் என்னென்ன பண்ண போறாங்கிறது இந்த மாநாடுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். ஸோ பொறுத்து பார்ப்போம்.